அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலக்குகளின் பிரார்த்தனைகளை பெற்றுத்தருகின்ற நற்செயல்களை நாம் அறிந்து அவைகளை எமது வாழ்வில் நாம் செயல்படுத்துவோம். அன்பிற்குரியவர்களே, மலக்குகளுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது சொல்கிறான், பல் இபாதும் முக்ரமூன், அவர்கள் சங்கை மிக்க அடியார்கள், சங்கை மிக அடியார்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களை சொல்லிவிட்டு, லா யஸ்பிகூனஹு பில் கௌலி வஹும் பி அம்ரிஹி யஅமலூன், அவர்கள் வார்த்தையை கொண்டு முந்தாதவர்கள், அதாவது அல்லாஹுடைய கட்டளையை முழுமையாக செயல்படுத்தக்கூடியவர்கள், வார்த்தையை முந்த மாட்டார்கள். வஹும் பி அம்ரிஹி யஅமலூன், அதே போன்று அல்லாஹ் ஏவியவற்றை அவர்கள் செயல்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய அடியார்கள் தான் மலக்குகளாக இருக்கிறார்கள். மற்றும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது, லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வயஃப்அலூன மா யுமரூன், அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார்கள், அவர்கள் ஏவப்பட்டதை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்படிப்பட்ட மலக்குகள் மூமின்களுக்காக துஆ செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே 33வது அத்தியாயத்தின் 43வது வசனமாக சொல்கிறான், ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும் வ மலாயிகத்துஹு லியுக்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், உங்களை இருள்களிலிருந்து ஒளியின் பால் வெளியேற்றுவதற்காக அவன் உங்களுக்கு அருள் புரிகிறான், அல்லாஹுடைய அருள். அதே போன்று மலக்குகளும் அதற்காக அல்லாஹ்விடம் என்ன செய்கிறார்கள்? பிரார்த்திக்கிறார்கள். இருள்களிலிருந்து பிரகாசத்தின் பால், நேர்வழியின் பால் செல்ல வேண்டும் என்பதற்காக, நேர்வழியில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக மலக்குகளும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த வண்ணம் இருக்கிறார்கள். மலக்குகளுடைய துஆவின் சிறப்பை நானும் நீங்களும் அறிந்து கொள்வதற்கு முன்னால் இந்த செய்திகளை முதலில் நாம் பார்ப்போம். புகாரியிலே இடம்பெறக்கூடிய செய்தி 4473வது எண்ணிலே வருகிறது. இதா காலல் இமாமு கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று ஓதினால் ஃபகூலு ஆமீன், நீங்கள் ஆமீன் கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கூறிவிட்டு சொல்கிறார்கள். ஃபமன் வாஃபக கௌலுஹு கௌலல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, இப்ப எவருடைய இந்த ஆமீன் என்பது மலக்குகளுடைய ஆமீனோடு நேர்பட்டு விடுகிறதோ அவரது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று சொல்கிறார். அதாவது மலக்குகளுடைய ஆமீனோடு நேர்பட்டு விடும் போதே அவர்கள் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றால் மலக்குகள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், எவ்வளவு உயர்வானவர்கள் என்பதை நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்குகிறோம். மற்றும் ஒரு செய்தியை நீங்கள் புகாரியிலே பாருங்கள், 796வது எண்ணில் இடம்பெறுகிறது. இதா காலல் இமாமு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறினால் ஃபகூலு, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூறுங்கள். ஃபஇன்னஹு மன் வாஃபக கௌலுஹு கௌலல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம் மின் தன்பிஹி. மலக்குகளுடைய வார்த்தையோடு இது நேர்பட்டு விடுகின்ற போது அவரது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். எனவே இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னால் மௌமூகள் என்ன செய்யக்கூடாது? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறக்கூடாது. மாறாக அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த பல அடிப்படையில் அந்த ரிவாயத் வருகிறது. ரப்பனா வலக்கல் ஹம்த், ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று அந்த ரிவாயத்துக்கள் வருகின்றன. எனவே அதை அவர் கூறும்போது அது மலக்குகளுடைய அந்த வார்த்தைகளோடு நேர்பட்டு விடும் போது அவரது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. எனவே இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், நாம் தொழுகையை ஜமாத்தோடு தொழும் போதுதான் இந்த சிறப்புகளை அடைந்து கொள்ள முடியும். நாம் தொழுகையை ஜமாத்தோடு தொழுவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும், கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஜமாத்தோடு நாம் தொழுகை நிறைவேற்றும் போது இந்த சிறப்புகளை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள முடியும். அதே போன்று மலக்குகளுடைய அந்த துஆவுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு மற்றும் ஒரு செய்தியை நீங்கள் முஸ்லிமில் பார்க்கலாம். 919வது எண்ணிலே வருகிறது. இதா ஹதர்துமுல் மரீப அவில் மையித்த, நீங்க ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்று விட்டீர்கள், அல்லது ஒரு ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்கு ஒரு ஜனாசா வீட்டுக்கு, ஒரு மையத்து வீட்டுக்கு சென்று விட்டீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபகூலு ஹைரா, நீங்கள் நல்லதை சொல்லுங்கள். அங்க போய் நீங்க என்ன செய்யுங்க, நல்லதை பேசுங்கள், நல்லதை சொல்லுங்கள். ஃபஇன்னல் மலாயிகத யுஅம்மினூன அலா மா தகூலூன், நீங்கள் கூறுபவற்றுக்கு மலக்குகள் ஆமீன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல போய் சிலரை பார்க்கிறோம், யாராவது அவருடைய ஒரு உயிர் பிரிந்து விட்டால் அவங்களை நெருங்கிய உறவுகள் என்ன செய்வாங்க, சப்தமிடுவதும் ஓலமிடுவதும் அல்லாஹ்வுடைய வெறுப்பை பெற்று தரக்கூடிய, கோபத்தை பெற்று தரக்கூடிய வார்த்தைகளை வெளிப்படுத்துவதெல்லாம் கூடாது. ஏன்? அங்கு மலக்குகள் ஆமீன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மலக்குகள் ஆமீன் சொல்றாங்கன்னா என்ன பொருள்? அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும், அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். அப்ப எனவே அவ்வாறான இடத்துக்கு ஒருவர் சென்று விட்டால் நல்லதை பேசட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுகிறார்கள். எனவே ஏன் மலக்குகள் நீங்கள் கூறக்கூடியவற்றுக்கு ஆமீன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிம்ல 919வது எண்ணில் நீங்க பார்க்கலாம். எனவே இதுவும் நமக்கு எதை சொல்கிறது என்றால் மலக்குகளுடைய சிறப்பை எடுத்து காட்டக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
மற்றும் ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இந்த செய்தி புகாரிலே 3303வது எண்ணிலே வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இதா சமிஅத்தும் சியாஹத் தீக, சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால், சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால், ஃபஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லி, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அவனது அருளை கேளுங்கள். ஏன்? ஃபஇன்னஹா ரஅத் மலக்கன், அது ஒரு மலக்கை பார்த்து விட்டது, அது ஒரு மலக்கை பார்த்து விட்டது. பாருங்க, மலக்கை பார்த்து விட்டது. அப்ப அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப எவ்வளவு மலக்குகளுடைய சிறப்பை பாருங்கள். அந்த இடத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக் என்று அவனது அருளை நீங்கள் பிரார்த்தியுங்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப இந்த செய்திகளை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், இப்ப மலக்குகள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள். மலக்கை ஒரு சேவல் பார்த்த நேரத்திலே கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்ப மலக்குகள் நமக்காக துஆ செய்வது எவ்வளவு பெரிய சிறப்பாகும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டிய சில அமல்கள், நற்செயல்கள், அது நமக்கு மலக்குகளுடைய துஆவை பெற்றுத்தரும். அந்த தொடரிலே நாம் முதலாவது அமலாக, நற்செயலாக பார்ப்போம். இந்த செய்தி திர்மிதியில 2685வது எண்ணிலே இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு வ அஹ்ல ஸமாவாதி வல் அர்த் ஹத்த அன்-நம்லத ஃபீ ஜுஹ்ரிஹா வ ஹத்த அல்-ஹூத். எந்த அளவுக்கு அல்லாஹ், அதே போன்று மலக்குகள், வானில் உள்ளவர்கள், பூமியில் உள்ளவர்கள், பொந்தில் உள்ள எறும்புகள் உட்பட, அதே போன்று கடலில் உள்ள மீன்கள் உட்பட என்ன செய்கின்றன? யார் மக்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கிறார்கள், லயுஸல்லூன அலா முஅல்லிமின் நாஸ் அல் கைர், மக்களுக்கு எவர்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அருள் புரிகிறான். மற்றவைகள் அனைத்தும், வானங்களில் உள்ளவர்கள், பூமியில் உள்ளவர்கள், மலக்குகள், எறும்புகள், மீன்கள் எல்லாம் என்ன செய்கின்றன? அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றன, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றன. அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைப்பதற்கும் அவர் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பு யாருக்கு கிடைக்கும் என்றால், நல்லதை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர், நல்லவற்றை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர். நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்லவற்றை நம்மோடு சுருக்கி விடாமல், நாம் மாத்திரம் நல்லதை செய்தால் போதுமானது என்று நம்மோடு சுருக்கி விடாமல், நாம் கற்ற நல்லவற்றை பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நமது மனைவி மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், நமது உறவினர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், பிற முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப நல்லவைகளை நாம் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் போது எவ்வளவு பெரிய சிறப்பு கிடைக்கிறது என்று பாருங்கள், எவ்வளவு பெரிய சிறப்பு கிடைக்கிறது என்று பாருங்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அதாவது உலகியல் லாபங்கள், உலகியல் நோக்கங்கள் இங்கு கிடையாது. மாறாக என்ன, அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் சிறப்பை அடைய வேண்டுமா? மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பது, மக்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்பது. உண்மையில் இந்த இஹ்லாஸோடு இந்த சிறப்பு கிடைக்க வேண்டும் என்ற அந்த நியத்தில் யாரெல்லாம் கற்றுக் கொடுப்பார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த சிறப்பை அடைந்து கொள்வார்கள். அதே போன்று நமது பிள்ளைகளுக்கு நாம் வெறுமனே உலகியல் கல்வியை மாத்திரம் கொடுக்காமல் அவர்களுக்கு மார்க்க கல்வியை நாம் கொடுக்க வேண்டும். ஏன்? அந்த பிள்ளைகள் கற்ற மார்க்க கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் போது அதன் மூலம் பெற்றோர்களுக்கும் நன்மை போய் சேரும், பெற்றோர்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஏன்? அதற்கு அவர்கள் தான் வழிகாட்டினார்கள். அப்ப எனவே நாம் நமது பிள்ளைகளுக்கும் அதற்கான வழிகாட்டலை கொடுக்க வேண்டும். மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள், மார்க்கத்தை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக மாறுங்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு, கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது என்று பாருங்கள். இரண்டாவது நறுமையான சகோதரர்களே, மலக்குகளுடைய துஆ பிரார்த்தனை கிடைக்கக்கூடிய அமல்களுள் இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிம்ல 649வது எண்ணிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் ஒருவர் தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறாரோ அந்த தொழக்கூடிய இடத்திலே, மஸ்ஜிதிலே அவர் என்ன செய்கிறார்? தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார். தொழுகையை எதிர்பார்த்து வுதுவோடு, வேற எந்த நோக்கமும் கிடையாது, யாரையும் சந்திக்கக்கூடிய நோக்கமோ வேறு எந்த நோக்கமோ கிடையாது. தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் போது அவருக்காக மலக்குகள் துஆ செய்த வண்ணம் இருக்கிறார்கள். எப்படி துஆ செய்கிறார்கள்? அல்லாஹும்ம கஃபிர் லஹு அல்லாஹும்ம அர்ஹம்ஹு. யா அல்லாஹ், இவரது பாவங்களை மன்னிப்பாயாக, இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அன்பு காட்டுவாயாக, இரக்கம் காட்டுவாயாக, அருள் புரிவாயாக என்று மலக்குகள் துஆ செய்த வண்ணம் இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அதாவது நாங்கள் தொழுகைக்கு எவ்வளவு நேர காலத்தோடு செல்கிறோமோ, சென்று நாம் உது செய்தவர்களாக தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்போமோ, அப்படி இருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள், நமக்காக பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே இவரது பாவம், இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக. எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்கள். அதாவது எந்த பாவமும் செய்யாத மலக்குகள், எந்த பாவமும் செய்யாத மலக்குகள். அதனால தான் அவங்க என்ன செய்யறாங்க? பிறருக்கு பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பிறருக்கு பாவ மன்னிப்புக்காக துஆ செய்கிறார்கள். அந்த மலக்குகளுடைய துஆ எவ்வளவு சிறப்புக்குரியது, அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு உயர்வானது. அப்ப இந்த சிறப்பை அடையக்கூடிய இன்று நாம் பார்க்கிறோம், தொழக்கூடிய பலருடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், இகாமத்துன்னு சொன்ன பிறகுதான் தொழுகைக்கு செல்வார்கள். அதான் சொன்ன உடனே ஷைத்தான் ஒரு சிந்தனையை தலையிலே போட்டு விடுவான். இகாமத்துக்கு 10 நிமிடம் இருக்கிறது, 15 நிமிடம் இருக்கிறது, 20 நிமிடம் இருக்கிறது, நீண்ட ஒரு நேரம் இருக்கிறது என்று சொல்லி ஷைத்தான் ஒரு சிந்தனையை தலையில் போடுகிறான். என்ன செய்கிறாங்க? இகாமத் சொல்லும் வரை பலர் மஸ்ஜிதுக்கு செல்வது கிடையாது. இகாமத்தை கேட்கும் போதுதான் மஸ்ஜிதுக்கு செல்வார்கள். அப்ப இந்த மிகப்பெரிய ஒரு சிறப்பை அவர்கள் இழக்கின்றார்கள், தொடர்ந்து இழக்கின்றார்கள். என்ன? தொழுகையை எதிர்பார்த்து உதுவோடு அமர்ந்திருக்கும் போது மலக்குகளுடைய துஆ தொடர்ந்து கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அந்த சிறப்பை இழந்து விடுகிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும், இந்த சிறப்பை நாம் எவ்வளவு காலம் இழந்திருக்கிறோம், இழந்து விட்டோம், இதற்கு பிறகும் நாம் இதை இழப்பதா என்று நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்போ ஜும்மாவுடைய நாளில் நாம் பார்க்கிறோம், பலர் மஸ்ஜிதுக்கு வருவார்கள், என்ன செய்வாங்க? மஸ்ஜிதுக்கு வெளியே பேசிக் கொண்டிருப்பார்கள். உள்ளே ஹுத்துபா உரை நடந்து கொண்டிருக்கும். இகாம சொல்லும் வரை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? உது செய்து பள்ளிக்குள் வரமாட்டார்கள். இப்போ எவ்வளோ பெரிய சிறப்பு இழக்கிறாங்க. அவர்கள் உது செய்து கொண்டு வந்து அந்த உரையை செவிமடுத்தவர்களாக தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் அவர்களுக்கு துஆ செய்த வண்ணம் இருக்கிறார்கள். இவர்களது பாவங்களை மன்னிப்பாயாக, இவர்களுக்கு ரஹ்மத் செய்வாயாக. எனவே அன்பிற்குரியவர்களே, இவ்வாறாக தொழக்கூடிய பலருடைய வாழ்விலே உள்ள ஒரு குறைபாடு தான் என்ன? அவர்கள் நேர காலத்தோடு தொழுகைக்கு வராது, இக்காம சொல்லும் வரை மஸ்ஜிதுக்கு வராது. நாங்கள் நேர காலத்தோடு வரும்போது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இதில் இருக்கிறது என்பதை நாம் இந்த செய்தியிலே பார்க்கிறோம். மூன்றாவது நறுமை சகோதரர்களே, மலக்குகளுடைய பிரார்த்தனையை பெற்றுத்தரக்கூடிய நற்செயல்களிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சதகாவை, தர்மத்தை நாம் செய்வது. இந்த ஹதீஸை நீங்கள் புகாரியிலே 1442வது எண்ணிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அதாவது ஒவ்வொரு நாள் காலையிலும் 2 மலக்குகள் இறங்கி வருகிறார்கள். இல்லா மலக்கானி யன்சிலான், ஒவ்வொரு நாள் காலையிலும் 2 மலக்குகள் இறங்கி வருகிறார்கள். அந்த 2 பேருடைய துஆவும் எதுவாக இருக்கிறது? ஒருவர் எவ்வாறு துஆ செய்கிறார்? அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்யக்கூடியவர், தர்மம் செய்யக்கூடியவர், அவருக்கு அதற்கு சிறந்ததை பகரமாக கொடுக்குமாறு ஒரு மலக், ஒரு வானவர் துஆ செய்கிறார். மற்றொருவர் எப்படி துஆ செய்கிறார்? கொடுக்காமல் தடுத்துக் கொள்பவருக்கு அவரது அந்த செல்வத்திலே அழிவை ஏற்படுத்துவாயாக என்றுதான் பிரார்த்திக்கிறார். கொடுப்பதற்கு வசதி இருந்தும் கொடுக்காமல் இருப்பவர்கள். அப்ப இந்த துஆ, மலக்குடைய துஆ நமக்கு ஒவ்வொரு நாளும் வேண்டுமா? நாம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சதக்காவை, தர்மத்தை செய்து விடுவது, நம்மால் முடியுமான ஒரு சதக்காவை, தர்மத்தை நாம் செய்வது, அது இந்த மலக்குடைய துஆ நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே சதக்காவை பொறுத்தவரை அது செல்வத்தை ஒருபோதும் குறைக்காது, அது செல்வத்தில் பரக்கத்தை தான் ஏற்படுத்தும். மலக்குடைய துஆ கிடைக்கிறது, சிறந்ததை அதற்கு பகரமாக ஆக்குவாயாக. நாளை மறுமையிலே அதற்கு எவ்வளவு பெரிய வெகுமதிகளை அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சதக்காவை, தர்மத்தை செய்வதற்கு ஒவ்வொரு அவருடைய வசதிக்கு ஏற்ப செய்யலாம். செய்வது இருக்கிறதே, அது மலக்குடைய துஆவை பெற்றுத் தருவதற்கு காரணியாக அமைந்து விடுகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். நான்காவது நற்செயலாக மலக்குகளுடைய துஆவை பெற்றுத்தரக்கூடிய நற்செயல்களில், அமல்களிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி அபூதாவுதில் 664, அதே போன்று இந்த செய்தி அஹ்மதிலும் இடம்பெறுகிறது. நிச்சயமாக அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குகள் அல்லாஹ்விடம் அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள். யாருக்கு? அதாவது யுஸல்லூன அலா சுஃபுஃபில் உவல், இந்த ஆரம்ப சஃப்புகளில் முதல் சஃப்புகளில் தொழக்கூடியவர்களுக்கு. இப்போ நாங்கள் தொழுகைக்கு செல்லக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? முதல் சஃபிலே போய் அமர்ந்து விட வேண்டும். முதல் சஃபை அடைவதற்காக நாம் நேர காலத்தோடு செல்ல வேண்டும். அந்த முதல் சஃபில் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய பிரத்யேகமான அருள் இருக்கிறது. அதே போன்று மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். நசாயுடைய ஒரு ரிவாயத்தில் வருகிறது, அல சுஃபூஃபில் முத்தகத்திமா, அந்த முதலில் உள்ள சஃப்புகளில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குகள் அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள் என்ற ஒரு ரிவாயத்தை பார்க்கிறோம். இப்னு மாஜாவுடைய ரிவாயத்திலே பார்க்கலாம், அல சஃபில் அவ்வல், முதல் சஃபிலே இருப்பவர்களுக்கு, முதல் சஃபிலே இருப்பவர்களுக்கு அல்லாஹுடைய அருள், மலக்குகள் அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள். இப்னு மாஜாவுடைய 823வது நிலை வரக்கூடிய செய்தியிலே. மற்றும் ஒரு செய்தியிலே இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற நூல்களிலே வருகிறது. அதில் எப்படி வருகிறது என்றால், சஃபிலே சேர்ந்திருப்பவர்கள். எப்படி வருகிறது ரிவாயத்தினா, யஸிலூன சுஃபூஃப், சஃப்புகளில் சேர்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள். எனவே சஃப்புகளை நாங்கள் இயன்ற வரை நாம் சேர்ந்து இருக்க வேண்டும், விலகி இருக்காமல். விலகி இருந்தால் ஷைத்தான் நுழைந்து விடுவான். அது நமது உள்ளங்களுக்கு மத்தியில் என்ன செய்துவிடும்? அதாவது பிளவை ஏற்படுத்திவிடும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் சஃப்புகளிலே இயன்றவரை சேர்ந்திருப்பது அல்லாஹுடைய அருள் கிடைப்பதற்கும் மலக்குகளுடைய துஆ பிரார்த்தனை கிடைப்பதற்கும் காரணமாக அமைந்து விடுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தொடரிலே ஐந்தாவது அமலாக நாம் பார்க்குவோம். ஐந்தாவது அமலாக மலக்குகளுடைய துஆ பிரார்த்தனை கிடைக்கக்கூடிய அமல்கள்ல இந்த செய்தியை நீங்கள் அஹ்மதில், முஸ்னத் அஹ்மதிலே பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மாமின் அப்தின் யுஸல்லி அலைய இல்லா ஸல்லத் அலைஹில் மலாயிகா. ஒரு அடியான் என் மீது ஸலவாத்து சொல்லும் காலமெல்லாம் அந்த அடியான் மீது மலக்குகள் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்விடத்தில் அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள். மலக்குகள் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்விடத்தில் அந்த அடியானுக்காக அருள் வேண்டி பிரார்த்திக்கிறார்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரால் ஸலவாத்து சொல்லும் போதெல்லாம் இப்ப மலக்குகளுடைய துஆ நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மாதாம யுஸல்லி அலை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். எனவே நாம் அல்லாஹ்வுடைய தூதரின் மீது ஸலவாத்து சொல்வது எவ்வளவு சிறப்பானது என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் பெயரால் ஸலவாத்து சொல்கின்ற போது மலக்குகள் அந்த அடியாருக்காக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்காக நாம் ஸலவாத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போதெல்லாம் மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் நமக்காக பிரார்த்திக்கிறார்கள். எனவே நாம் அல்லாஹ்வுடைய தூதரின் பெயரால் அதிகம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரின் பெயரால் நாம் ஸலவாத்து ஒரு முறை சொல்லும் போது அல்லாஹ்வுடைய அருள் 10 முறை கிடைக்கிறது.
10 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன, அவரது கவலைகளை அல்லாஹ் போக்குகிறான், அவரது பாவங்களை மன்னிக்கிறான். இப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை எத்தனை சிறப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரின் பெயரால் நாம் ஸலவாத்து சொல்வது இருக்கிறதே, அது மலக்குகள் நமக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நற்செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஆறாவதாக என் அருமையான சகோதரர்களே, நாம் நோயாளியை நலம் விசாரித்தல் இன்று இந்த சுண்ணாம் என்ன செய்கிறது, குறைந்து வருகிறது, அருகி வருகிறது. அப்ப இதற்காக கிடைக்கக்கூடிய சிறப்புகள் நீங்க பாருங்க. மலக்குகளுடைய துஆ திர்மிதியில் 2008வது நிலை வரக்கூடிய ஒரு செய்தியிலே, அதாவது யார் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்வாரோ அல்லது ஒரு சகோதரனை அல்லாஹ்வுக்காக சந்திக்க செல்வாரோ, நோயாளியை நலம் விசாரிப்பதாக இருக்கலாம், தனது சகோதரனை சந்திக்க செல்வதெல்லாம் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அல்லாஹ்வுக்காக அமையும் போது ஃபில்லாஹ், அப்படி அமைகின்ற போது ஒரு அழைப்பாளர் எப்படி அழைத்து என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உங்களுடைய எட்டுக்கள், நீங்கள் இதற்காக வைத்து வந்த எட்டுக்களை அல்லாஹ் என்ன செய்வான், நல்லதாக ஆக்குவானாக, அதே போன்று சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு இடத்தையும் ஆக்குவானாக என்று என்ன செய்யப்படுகிறது, அங்கு ஒரு மலக்கு அங்கே துஆ செய்கிறார். ஒரு அறிவிப்பு இவ்வாறு வருகிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு என்று பாருங்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் நோயாளிகளை நலம் விசாரிப்பதும், சகோதர முஸ்லிமை அல்லாஹ்வுக்காக நாம் சந்திப்பதும், அல்லாஹ்வுக்காக நோயாளியை நலம் விசாரிப்பதும் இவ்வளவு பெரிய சிறப்பை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக நறுமையான சகோதரர்களே, அதாவது நாம் சகோதர முஸ்லிமுக்காக மறைவிலே துஆ செய்வது, இது மிக சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்ல நீங்க பார்க்கலாம், 2733வது எண்ணிலே வரக்கூடிய செய்தியிலே, அதாவது இந்த செய்தியில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், தஅவத்துல் முஸ்லிமி லி அஹீஹி பி ظஹரில் கைப் முஸ்தஜாபா. சகோதர முஸ்லிமுக்கு ஒருவர் மறைவில் கேட்கக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். அப்ப எனவே நம்மை சூழ இவ்வளவு முஸ்லிம்கள் கஷ்டத்தோடு வாழ்கிறார்கள், சிரமத்தோடு வாழ்கிறார்கள், நோயாளிகளாக வாழ்கிறார்கள், பல தேவையோடு வாழ்கிறார்கள். நாம் அவர்களுக்காக மறைவில் துஆ செய்ய வேண்டும். பலர் வேலைகளின்றி கஷ்டப்படுகிறார்கள், தொழில்களின்றி கஷ்டப்படுகிறார்கள், குழந்தை பாக்கியமின்றி கவலையில் இருக்கிறார்கள். இப்படி நம்மை சூழ பலர் என்ன செய்கிறாங்க, பல விதமான கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்கிறார்கள். அவர்களுக்காக நாம் மறைவிலே துஆ செய்வது இருக்கிறதே, அந்த துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும், முஸ்தஜாபா, அது ஒப்புக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த ரஅசிஹி மலக்கும் முவக்கல், அவர் தனது சகோதர முஸ்லிமுக்காக மறைவில் துஆ செய்யும் போது அவரது தலைக்கு மேல் ஒரு மலக்கை அல்லாஹ் நியமிக்கிறான், ஒரு மலக்கை அல்லாஹ் பொறுப்பாக்குகிறான். அவர் தனது சகோதர முஸ்லிமுக்கு நலவை பிரார்த்திக்கும் போதெல்லாம் அவர் அதற்கு ஆமீன் சொல்கிறார். அந்த மலக்கு அதற்கு ஆமீன் சொல்கிறார். உங்களுக்கும் அதே போன்று இருக்கிறது என்று சொல்வார். எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப நாம் நமது தேவைகளை நமக்காக கேட்டுக்கொள்வதை விட நாம் சகோதர முஸ்லிம்களுடைய தேவைகளை கேட்கும் போது அல்லாஹ்விடத்தில் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்ப அது நமக்கும் கிடைக்கும், அது நமக்கும் கிடைக்கும். ஏன்? அதற்கு மலக்குடைய ஆமீன் இருக்கிறது. உமக்கும் அதை போன்று இருக்கிறது என்று அந்த மலக்கு சொல்கிறார். அல்லாஹ்வின் புறத்தில் வரக்கூடிய நற்செய்தியாக இது இருக்கிறது. எனவே நாம் சகோதர முஸ்லிம்களுக்காக மறைவில் அதிகம் அதிகம் துஆ செய்வது இப்ப நமது தேவைகள் நிறைவேறுவதற்கும் நமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது காரணியாக அமைகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, உண்மையில் இவ்வாறாக யார் துஆ செய்வார்கள் என்றால் எந்த உள்ளங்கள் பரிசுத்தமாக தூய்மையாக இருக்கிறதோ, அந்த உள்ளங்கள்ல கசடு, வஞ்சகம், பொறாமை போன்றவைகள் எந்த உள்ளத்தில் இல்லையோ அவர்கள் தான் மறைவில் தனது சகோதர முஸ்லிம்களுக்கு துஆ செய்வார்கள், சகோதர முஸ்லிமுக்கு நலவை விரும்புவார்கள். எனவே அப்ப இந்த சிறப்பை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மறைவில் சகோதர முஸ்லிம்களுக்கு துஆ செய்வது, அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே கேட்பது, அவங்கள கஷ்டங்களை அல்லாஹ் போக்கி வைப்பாயாக, அவரது ஏழ்மையை வறுமையை நீக்குவாயாக, அவர்களது தேவைகளை நிறைவேற்றுவாயாக. இவ்வாறு நாம் அவர்களுக்காக துஆ செய்யும் போது அதற்கு ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்து அந்த மலக்கு அதற்கு ஆமீன் சொல்கிறார். உங்களுக்கும் அதை போன்று இருக்கிறது என்று அவருக்கும் என்ன செய்து அவைகள் அனைத்தும் கிடைக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களை, இப்படியாக மலக்குகளுடைய துஆவை பெற்றுத்தரக்கூடிய நற்செயல்களில் நாம் அதிகம் கவனம் செலுத்துவோம். அந்த அவர்களுடைய துஆக்கள் அவ்வளவு சிறப்புக்குரியவைகள், உயர்வானவைகள். எனவே அவ்வாறான அமல்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.